குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ருண விமோசன பிரதோஷம். இந்த ருண விமோசன பிரதோஷம் அப்படின்னு சொல்லும்போது என்ன, கடன் தீரக்கூடியது, ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு வந்து சிவனுக்கு நாம் வழிபாடு செய்யும் போது இந்த இரண்டும் நமக்கு கிடைக்கும். அதுவும் இன்னைக்கு அங்காரக பிரதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமையில வருது இல்லையா? அப்போ நம்ம வைத்தீஸ்வரன் கோவில், வைத்தீஸ்வரர் கோவில் எங்க இருக்கு? சென்னையில வந்து பாத்தீங்கன்னா பூந்தமல்லியில இருக்கு. இல்ல உங்க வீட்டு பக்கத்துல வைத்தீஸ்வரன் சிவன் இருந்தால் அங்கு சென்று இன்னைக்கு அபிஷேகம் பார்த்தால் அவ்வளவு நன்மை. நமக்கு இருக்கக்கூடிய கடன்கள்லாம் தீரும், உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உடலில் உள்ள செவ்வாய்னாலே நோய் தானே, அதெல்லாம் தீரும். சரி, இப்போ அபிஷேகம் அப்படின்னு சொல்லும்போது இன்றைய தினம் அம்மனுக்கும் அபிஷேகம் பண்ணுவாங்க, சிவனுக்கும் அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த அபிஷேகம் செய்தால் அபிஷேக வகைகள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த அம்மனுக்கு சிவனுக்கும் அபிஷேகம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும்? இந்த உலகை படைத்து காத்து வரும் நம்முடைய கடவுள்கள் முறைப்படி அபிஷேகங்கள் செய்யும் போது நமக்கு சிறப்பான பலன்கள் பெறலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா முதல்ல சந்தனாதி தைலம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதுல அபிஷேகம் செய்பவர் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால் சுகம் இருக்கும். அதே போல அரிசி மாவு, நான் சொல்றதெல்லாம் எழுதி வச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைக்கு ஏற்று அந்த பொருளை வாங்கி கொடுங்கள், சிறப்பாக இருக்கும். சந்தனாதி தைலம், அரிசி மாவு, இதுல அபிஷேகம் செய்பவர்கள் சுகம் பெறுவர். அதே மாதிரி இந்த அரிசி மாவுக்கு ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா மலநாசம், மலம் என்பது தீவினைகள் அப்படின்னு அர்த்தம். தீவினைகள் அப்படின்னு அர்த்தம். அதற்கு என்ன அப்படின்னா அரிசி மாவு வாங்கி கொடுத்தால் சிறப்பாக இருக்கும். அதே போல மஞ்சள் பொடி. இந்த மஞ்சள் பொடி அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் தெரியும் மஞ்சள் அப்படின்னாலே எவ்வளவு சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ராஜவசியம், அரசாங்க அலுவல்களை விரைவில் சாதமா சாதகமாக்கி கொள்ளலாம் இந்த ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணும் போதும் இதை வாங்கி கொடுக்கலாம். அப்படி செய்யும் போது அரசு காரியங்கள் எதுவாக இருந்தாலும் விரைவில் நமக்கு சாதகமாக அமையும்.
அதே போல பஞ்சகவ்யம், பஞ்சகவ்யம்னா உங்களுக்கு தெரியும், அது ஆத்ம சுத்தி அப்படின்னு சொல் சொல்லுவாங்க. தெய்வீக சாதனைக்கு உதவுவது எது அப்படின்னு சொன்னால் இந்த பஞ்சகவ்யம். அதே போல ரச பஞ்சாமிரதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ரச பஞ்சாமிரதம் அப்படின்னா பல வகையான பழங்களை நம்ம போட்டு பஞ்சாமிரதம் செய்வோம் இல்லையா, அதுக்கு தான். அது வந்து காரிய சித்தி, எல்லா காரியங்களையும் வெற்றி தரக்கூடியது. அதே போல நமக்கு குறைவற்ற செல்வம், தன விருத்தி, இதுக்கெல்லாம் எது அப்படின்னு செல்வத்தை தரக்கூடியது எதுனா பால். தீர்க்க ஆயுள், நீண்ட ஆயுள் தரக்கூடியது எதுனா தயிர். குழந்தை பேரு உண்டாகணும் அப்படின்னு சொன்னால் நெய். அதே போல மோட்சம், மோட்சத்தை தரும் ஞான விருத்தி, ஞானத்தை அளிப்பது, நமக்கு அறிவை கொடுப்பது எதுனா தேன். வாக்கு சித்தி, இனிமையாக குரலையும் சங்கீதத்தில் திறமையும் அளிக்கக்கூடியது கரும்புச்சாறு. நித்திய சுகம், அளவற்ற இன்பங்களை கொடுக்கக்கூடியது சர்க்கரை. சத்ருநாசம், எதிரிகளை விரட்டி வெற்றியை தரக்கூடியது வாழைப்பழம். தன விருத்தி, தானிய விருத்தி, பயிர் விருத்தி, அதாவது அமோகமான விளைச்சல். இந்த விளைச்சல் வந்து செழிப்பா இருக்கணும்னா பலாப்பழம். எவரையும் வசப்படுத்தும் வசீகரத்தன்மை கொண்டது எலும்புச்சை பழம் இல்லைங்களா? அதனால எலும்புச்சை சாறு கொடுக்கலாம். அகால மரணத்தையும் மிருத்யு நிவாரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய வியாதிகளை தீர்த்து நலம் தரும் அப்படின்னா அன்னம். அன்னம்னா என்ன? சாப்பாடு. அது மாதிரி நிறைய இருக்கு. இந்த அபிஷேகத்துக்கு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், கோரோசனை, இதெல்லாம் தீர்க்க ஆயுளை தரக்கூடியது. மன நிம்மதி அப்படின்னா கஸ்தூரி, பன்னீர், பன்னீருனா வெற்றியை தரக்கூடியது. அதே போல சாலோக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க, தெய்வ உலகில் வாழும் பேரு கிட்டும். சந்தன குழம்பு, சந்தனம் நம்ம வந்து பியூர் சந்தனத்தை வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணால் அதுக்கு அவ்வளவு ஒரு ஈடு இணை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இன்றைய தினம் உங்களால் இயன்ற பொருட்களை வாங்கி அபிஷேகம் செய்யுங்கள். ருண விமோசன நாள் இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாள். கடன் பிரச்சனை தீரும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நமக்கு இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனையும் தீரக்கூடிய ஒரு நாள். இந்த நாளை யாரும் தவற விடாதீங்க. செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம், எல்லாரும் சொல்லுவாங்க சனி பிரதோஷம் ரொம்ப பெரியதுன்னு. ஆமா, இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இந்த செவ்வாய்க்கிழமையில வரக்கூடியது ருண விமோசன பிரதோஷம்.
ருணரண ரோகனா என்ன அர்த்தம்? கடன், ஆரோக்கியம், நமக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையும் தீரக்கூடிய பிரதோஷம் இது. தவற விடாம இன்னைக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்களால் இயன்ற அபிஷேக பொருள், உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனைக்கு ஏற்றவாறு பொருட்களை வாங்கி கொடுங்க. இல்லை எல்லாமே வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சாலும் வாங்கி கொடுங்க, அது தவறில்லை, சரிங்களா? ஆனால் முக்கியமாக இதில் இன்னொரு இது என்னன்னா, வில்வதளம். வில்வதளத்தை மறக்காம வாங்கி கொடுங்க. ஏன்னா அதுதான் ரொம்ப வில்வமும் வில்வம் வந்து சிவபெருமானுக்கும் நந்தியம்பெருமானுக்கு அருகம்பில்லும் அரிசியிலான உணவு. அரிசியிலான உணவுனா அதை வந்து வேக வச்சு கொடுக்க வேண்டாம், வெறும் அரிசியில வெல்லம் போட்டு கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அது நந்தியம்பெருமானுக்கு இன்றைய தினம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் இன்னைக்கு. இதை தவற விடாம எல்லோரும் வழிபாடு செய்யுங்கள்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.